Welcome Bangalore to Salem. இன்றைக்கி ராகி வச்சு நான் ஒரு கேக் செஞ்சுருக்கேங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் ஸ்பாஞ்சாகவும் இருக்குது. என் சேனலுக்கு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் கொடுங்க. சர்க்கரை பாருங்கள், நான் 1.5 கப்பு சர்க்கரை, 2 கப்பு ராகி மாவு, 3/4 கப்பு மைதா, முட்டை 3, 100 மில்லி சன்ஃப்ளவர் ஆயில், இவ்வளோதாங்க. இன்னும் இன்க்ரீடியன்ஸ் இருக்குது, அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், பொடி பண்ணி வச்ச சர்க்கரை அதை வந்து நான் மிக்சி ஜாரில் திரும்பியும் போட்டுக்க போகிறேன். ஏற்கனவே பொடி பண்ணி வச்சது. அதில் ஒரு 3 முட்டையும் சேர்த்த போகிறேன். முட்டையை வந்து நான் ஜாரில் போட்டு ஒரு 2 நிமிஷம் ஓட்டுறேங்க. அப்போ தான் நல்லா சாஃப்டாக நமக்கு கிடைக்கும். கேக் நல்லா சாஃப்டாகவே இருக்குங்க. பாருங்கள், நல்லா ஓட்டியாச்சு. ஒரு 2-3 நிமிஷம் ஓட்டியாச்சு. இந்த அளவுக்கு இப்படி வந்திருக்கு. இப்போது அதை வந்து நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். பவுலுக்கு மாற்றிட்டு அதுக்கு நம்ம சோடா, அதாவது பேக்கிங் சோடா இப்போ சேர்த்தலாம். நான் கொஞ்சம் ஈனோ சேர்த்திருக்கிறேங்க. உங்களுக்கு பிடிக்கலன்னா விட்டுடுங்க, அந்த டேஸ்ட்டு சில பேருக்கு பிடிக்காது. அதனால் பேக்கிங் சோடாவோடவே நிறுத்திக்கிங்க. இப்போ வந்து நான் கொஞ்சம் மைதா மாவு முக்கால் பைண்டிங்க்காக மைதா மாவு மிக்ஸ் பண்ணணுங்க. அதில் அப்போ தான் நல்லா ஒரு கேக்கு பைண்டிங்காக வரும். இப்போ அது கொஞ்சம் கலந்துட்டாங்க, ஸ்கிப் ஆகிடுச்சி. மைதா மாவு கலந்துட்ட பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக ராகி மாவு கலந்து கலந்து நம்ம கிளாக் வைஸ்லேயே சுற்றணுங்க. கலந்து கலந்து நம்ம கிளாக் வைஸில் சுற்றும் போது பபுள்ஸ் அப்படியே இருக்கும். நம்ம ஆன்டி கிளாக் வைஸில் சுற்றும் போது எல்லா பபுள்ஸும் வெளியே வந்துட்டு கேக் வந்து சாஃப்ட்னஸ்ஸு கிடைக்காது. நல்லா ஒரே பக்கமாகவே சுற்றணுங்க. பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நான் அதை பீட் பண்ணிகிட்ருக்கேன். நம்ம இட்லி மாவு கூட அப்படி தாங்க, கிளாக் வைஸில் தான் நம்ம அதை கரைக்கணும். அது போல் தாங்க எல்லாமே. இப்போ கொஞ்சம் 100 மில்லி அளவு பால் ஊற்றிட்டேன். பால் ஊற்றி அதையும் நான் கலந்து விட போகிறேன். கொஞ்சம் நல்லா கலந்து விடணும். நல்லா இந்த ஒயிட்னஸ் போகிற மாதிரி நம்ம கலக்கணும்.
நமக்கு எசன்ஸ் ஏதாவது இருந்தால் கூட நம்ம சேர்த்துலாங்க. வெனிலா எசன்ஸ் கூட சேர்த்தலாம். இப்போ நான் அது சேர்த்தல, இது மட்டும் ப்ளைன் கேக்காக நான் செய்ய போகிறேன். இப்போது ஒரு 10 மினிட்ஸுங்க ரெஸ்ட்டில் விடுறேன். இப்போ அதுக்குள்ளே பாருங்கள், பாத்திரம், ஒரு சின்ன பாத்திரம், வெயிட்டான பாத்திரம், அதில் வந்து ஆயில் அப்ளை பண்ணியாச்சு. கொஞ்சம் மைதா மாவும் நம்ம அதில் தூவி விடணும். இதில் தாங்க நான் கேக் செய்ய போகிறேன். நம்ம வந்து ஒரு குக்கருடைய இது தாங்க இது. ஹேண்டில் எடுத்துகிட்டு இது நான் ரெடி பண்ணிட்டேன் கேக் செய்கிறதுக்காகவே. இப்போ பாருங்கள், பெரிய குக்கர் வச்சுருக்கேன் சூடு பண்ணுறதுக்காக. கொஞ்ச நேரம் சூடாக இருக்கட்டும்ன்ட்டு மூடி வச்சுருக்கேன். ஒரு 10 மினிட்ஸு நம்ம சூடு காட்டணும். பிறகு பவுலில் இருக்கிற மாவை வந்து இந்த பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு நம்ம குக்கரில் எடுத்து வச்சிட வேண்டியது தான். ஒரு ஸ்டாண்டு அந்த மாதிரி குலுக்கி விட்டோம்னா ஈவனாக ஆகிடும். இப்போது குக்கரில் பாருங்கள், கொஞ்சம் நம்ம உப்பு, தூள் உப்பு போடணுங்க. கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவு போட்டாவே போதும், நிறைய போடணுன்னு அவசியம் இல்லை. ஏன்னா அந்த உப்பு வந்து எப்போவுமே சூடு அதிகரிக்குங்க. அதோடைய அதிகரிக்கும் போது நமக்கு நல்ல ஒரு பேக்கிங் ப்ராசஸ் நடக்கும். இப்போ வந்து பாருங்கள், கொஞ்ச நேரம் ஒரு 2 செகண்ட் தான் சும்மா அப்படி மூடி திறந்துட்டேன். கொஞ்சம் உப்பு சூடாகட்டும்னு, சூடாக ஆகிருக்கும். நான் திரும்பியும் சும்மா 2 செகண்டு தான் மூடி திறந்துட்டேன். இப்போ பாருங்கள், இது மாதிரி ஸ்டாண்ட் வச்சு இப்போது இந்த கேக்கு செய்கிற ராகி மாவும் கலந்தது அதில் வச்சாச்சு. 40 நிமிஷங்க ரெடி ஆயிடுச்சு. சிம்மிலே வைக்கணுங்க. பாருங்கள் எப்படி சாஃப்டான, சிம்மிலேயே தாங்க வைக்கணும். பாருங்கள் எவ்வளோ ஸ்பாஞ்சியான கேக்கு ரெடி ஆயிடுச்சு. Thank you for வாட்சிங்.